adhikaalaitamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் கும்கி டூ.
இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கும்கி படத்துடைய வெற்றி நம்ம விக்ரம் பிரபுவோட கேரியரை விட சூப்பராக எடுத்துகிட்டு போச்சுது. அந்த படம் வந்து இமானோட கேரியரை அதுக்கு அடுத்த உடனே ஜில்லா படத்துக்குலாம் மியூசிக் அமைக்க ஆரம்பித்தார் இமான். அவருடைய கேரியரோட அழகாக தூக்கிட்டு போச்சுது. சின்ன சின்ன கேரக்டர்கள்லாம் எப்படி டக்குன்னு எலிவேஷனாக இடத்த இடத்துக்கு போனாங்க அப்படிங்கிறத தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கும்கி படம் வந்து ஒரு பெரிய வரலாறு. ஸோ கும்கி டூ அப்படிங்கும்போது நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்ததா அப்படின்பது நம்ம படத்துடைய கதையை, வசனம், திரைக்கதை, ஒளிப்பதிவு, இசை, அதன் அந்த விமர்சனங்கள் மூலமாக நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம்.
எனக்கு என்னமோ அந்த யானையை பார்த்தா மதம் பிடிச்ச மாதிரி தெரியுது. திரும்ப அது கையில சிக்கணும், சக்க சக்கையா ஆக்கிடும்.
கும்கி டூ ஒரு சின்ன பையன், ஒரு ம மலைவாழ் மக்களில் வந்து அந்த சின்ன பையனோட அம்மா வந்து பயங்கரமாக சரக்கடிப்பாங்க. அப்பா இல்லை, அப்பா மாதிரி ஒருத்தர் கூட இருப்பார். அவங்க ரெண்டு பேருமே அந்த பையனை கண்டுக்கவே மாட்டாங்க. அன்பு, பாசம், கருணை, நேசம் எதுவுமே அந்த பையனுக்கு கிடைக்காது. அதனால அந்த அந்த பையனுடைய ஆசிரியர் என்ன சொல்லுவார்னா, நீ வந்து மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்கல்ட்டாலும் பூக்கள், இலைகள், தாவரங்கள், மிருகங்கள்ட்டெல்லாம் கூட அன்பை எதிர்பார்க்கலான்ற மாதிரி சொல்லுவார். அந்த டைமில் இவனுக்கு வந்து ஒரு யானையோட, குட்டி யானையோட பழக்கம் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அப்போது அந்த பையனோட அம்மா, ஹீரோ வந்து மதியழகன் பெரிய ஆள் ஆயிடுவார். மதியழகனோட அம்மா வந்து இந்த யானையை விற்றா நிறைய காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டில் அந்த யானையை வந்து வித்துடுறாங்க. இவர் யானையை தேடி பயணிக்கிறாரு, யானையை கண்டுபிடிக்கவும் செய்கிறாரு. ஆனால் அந்த யானையை நம்ம ஒரு அரசியல்வாதி வந்து நரபலியிட்டால் அவருக்கு வந்து முதலமைச்சராகும் யோகம் கிட்டும் என்பதற்காக அந்த யானையை வந்து நரபலி கொடுக்குறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ அதுலேருந்து எப்படி தடுத்தாத்து தடுத்தாண்டு கொண்டு வந்தார் அப்படின்பதான் அந்த படத்துடைய கதை. கதையை கேட்கும்போதே தெரியும், நிறைய இடத்துல எமோஷனல் ஷிஃப்டிங் ஆகிட்டே இருக்குது இந்த படத்துடைய திரைக்கதை. அதாவது ஒரு குட்டி பையன், அவனுக்கு கருணை கிடைக்கல, அந்த யானைகிட்டருந்து கிடைக்கி இவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணாங்கன்ற ஒரு லைனை மட்டுமே வச்சு இந்த படம் பயணிச்சிருந்தா நிச்சயமாக ஒரு நல்ல எமோஷனல் கிடைச்சிருக்கும். ஏன்னா முதல்ல வரக்கூடிய அந்த குட்டி பையனும் அந்த யானைக்குமான காட்சிகள் எல்லாமே அவ்வளோ வீரியமாக, அவ்வளோ வலிமையாக இருந்துச்சு, பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கு பிறகு வரக்கூடிய காட்சிகளில் சுத்தமாக எமோட் கனெக்ட் ஆகவே இல்லை. குறிப்பாக மதியழகனுக்கும் அந்த யானைக்குமான பாண்டிங்கில் எந்த அளவுக்கும் ஒரு நண்பகத்தன்மை என்பது இல்லவே இல்லை. ஒரு சில விஷயம் படத்தில் நல்லா இருந்தது. என்னென்னா, அந்த யானை வந்து நிறையா ராமரான ராமநாராயணன் படங்களில் வரக்கூடிய யானை மாதிரி ஃபைட்டு பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுது. அந்த இடங்கள் வந்து நிச்சயமாக குழந்தைகளுக்கு பிடிக்கும். நீங்களும் குழந்தை மனநிலைக்கு மாறினா உங்களுக்கும் ஓரளவு பிடிக்கும். ஆனால் மாறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கான ஒரு அமைப்பு வந்து திரைக்கதையில் சுத்தமாக அமையவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சுகுமாரோட சினிமாட்டோகிராஃபி கூடுமான வரைக்கும் சிஜி வரைகலை உதவியை விட கூடுமான வரைக்கும் நல்லாவே எடுக்கப்பட்டிருக்கு. டீசெண்டான ஒரு மேக்கிங்காக தான் இருந்துச்சு. நிவாஸ் கே பிரசன்னா மட்டும்தான் அந்த படத்தை வந்து அங்கங்கே பின்னி சேலை ஓரளவு அங்கங்கே காப்பாற்றிக்கிட்டே இருக்காரு. அவருடைய வாய்ஸில் வரக்கூடிய பேத்தா சாங் மாதிரி வரக்கூடிய சில பாடல்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு.
மொத்தத்தில் யானை அளவுக்கு லாஜிக் கேள்விகள் படத்தில் இருக்குது. ஆனால் சோழ புரியாத அளவுக்கு தான் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது ஒரு துயரம். படம் வந்து இந்த படம் வந்து எந்த ஜானரில் போகுது, என்ன இதில் போகுது, நம்மளெல்லாம் நமக்குள்ளே அவங்கள கனெக்ட் பண்ணுறாங்களா இல்லையா, அந்த பற்றி எந்த கவலையுமே இல்லாத ஒரு ரைட்டிங்கை தான் Prabhu Solomon இதில் கொடுத்துருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அவருடைய ரைட்டிங்கில் நம்ம நிறைய நல்ல படங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த படம் ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஒன்றுமே சொன்ன மாதிரி நீங்கள் குழந்தையாக இருந்தால் இல்லை குழந்தையா இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் பிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.